அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையை அடுத்த அணைப்பட்டி அருகே செக்குப்பிள்ளைப்பட்டியை சேர்ந்தவர்தான் நாற்பத்தி நான்கு வயதான மாரியப்பன். இவர் பிள்ளையார்நத்தம் ஊராட்சியில் தற்காலிக துப்புரவு பணியாளராக பணியாற்றி வருகிறார். இவருக்கு பழனியம்மாள் என்ற மனைவியும் ஒன்பது வயது எட்டு வயதில் இரண்டு மகன்களும் உள்ளனர். இவர்கள் அணைப்பட்டியில் உள்ள அவரது தாத்தா வீட்டில் தங்கி படித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் அதே பகுதியை சேர்ந்த ஒருவருடன் மாரியப்பனின் மனைவியான பழனியம்மாளுக்கு கடந்த சில நாட்களாகவே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இவர்களது இந்த பழக்கம் நாளுக்கு நாள் திருமண பந்தத்தை மீறிய உறவாக மாறியுள்ளது. அடிக்கடி கணவன் இல்லாத போது இருவரும் உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். இதனை அறிந்து அதிர்ச்சியடைந்த பழனியம்மாளின் கணவனான மாரியப்பன் பலமுறை மனைவியை கண்டித்தும் உள்ளார். இரு குழந்தைகள் இருக்கும் நிலையில் தகாத உறவால் குடும்பத்தை சீர்குலைத்து விட வேணாம் எனவும் அறிவுறுத்தியும் உள்ளார். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத அவர் தனது திருமணத்தை மீறிய உறவை தொடர்ந்து வந்துள்ளார். இதனால் ஒரு முடிவுக்கு வந்த மாரியப்பன் இந்த இடத்தை காலி செய்துவிட்டு சிலுக்குவார்பட்டி அருகே எல்லைச்சாமிபுரத்திற்கு அங்கு குடும்பத்துடன் அவர் குடிபெயர்ந்தார். ஊர் விட்டு ஊர் வந்துவிட்டால் தன்னுடைய மனைவி தகாத உறவை தொடரமாட்டால், கள்ளக்காதலன் அவரை சந்திக்க வரமாட்டான் என நினைத்திருந்தார். ஆனாலும் பழனியம்மாவால் தன்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. தன்னுடைய கள்ளக்காதலனை இங்கும் வரவழைத்து அவனுடன் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தார். இதனால் ஆத்திரம் தலைக்கேறிய மாரியப்பன் மனைவியை கடுமையாக கண்டித்தும் உள்ளார். வேறு ஒரு ஊருக்கு வந்த பிறகும் கூட உன்னால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியவில்லையா? இங்கும் உன்னுடைய கள்ளக்காதலனை வரவழைத்து அவனுடன் தகாத உறவில் ஈடுபடுகிறாயா என தன் மனைவியுடன் அவர் தகராறும் செய்திருக்கிறார். கணவனின் கண்டிப்பு ஓரளவுக்கு மேல் போனதை கண்டதும் இனி வேலைக்கு ஆகாது என்ற முடிவுக்கே வந்த பழனியம்மாள் கணவனை தீர்த்து கட்டி விடுவதுதான் இதற்கு ஒரே முடிவு எனவும் அவர் முடிவுக்கு வந்திருக்கிறார். அதற்காக காதலனை வரவழைத்து இருவருமே ஸ்கெட்ச் போட்டுள்ளனர். சம்பவத்தன்று மாரியப்பன் வீட்டில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தார். இதுதான் சமயம் என முடிவுக்கு வந்த இருவருமே அவரை கழுத்தை நெரித்து படுக்கையில் வைத்தே மர்டரும் செய்துள்ளனர். அவர் தூங்கிக் கொண்டிருக்கும் போதே மரணமடைந்து விட்டார் என அழுது நாடகமாடினாலும் உறவினர்களின் சந்தேக பார்வையிலிருந்து அவரால் தப்பிக்க முடியவில்லை. ஊர் விட்டு வேறொரு ஊருக்கு வந்த கொஞ்ச நாளிலேயே மர்மமான முறையில் அவர் இருந்தது உறவினர்களுக்கு சந்தேகத்தையும் ஏற்படுத்தியது. இதனால் நிலக்கோட்டை காவல் நிலையத்தில் உறவினர்கள் புகாரும் கொடுத்தனர். புகார் அளித்த புகார் கொடுத்ததின் அடிப்படையில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினார்கள். உறவினர்கள் போலீசில் புகார் அளித்த அளித்தவுடனேயே இருவருக்கும் இது அதிர்ச்சியை கொடுத்தது. ஆனாலும் சுதாரித்து கொண்ட பழனியம்மாளும் காதலனும் போலீசார் தங்களை நெருங்குவதற்கு முன்பே எஸ்கேப் ஆகிவிட்டனர். ஆனால் கொலை செய்துவிட்டு எஸ்கேப்பான இருவரையும் போலீசார் வலைவீசி தேடி வந்தனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. ஊர் விட்டு வேறொரு ஊருக்கு தன்னை அழைத்து வந்து தகாத உறவுக்கு இடையில ஏற்படுத்திய கணவனை மனைவியே கொலை செய்த இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.